பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எண்ணிக்கை புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறைவார்த்தை பதினெட்டு. ஆண்டவர் சினம் கொள்ள தாமதிப்பவர், அருள் இரக்கம் காட்டுவதில் அளவு கடந்தவர், குற்றங்களையும் குறைகளையும் மன்னிப்பவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த இளம் காலை பொழுதிலே நீர் எங்களை ஆசீர்வதிக்க இரக்க பெருக்கத்தோடும் அருள் இரக்கத்தோடும் எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து கொண்டு இருக்கிறவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த நாட்களிலே நோய்வாய்ப்பட்டிருந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் குணமாக்கி ஒரு சாட்சியாக நிறுத்தியிருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. யார் யாரெல்லாம் இறை வார்த்தைகளை வாசித்து இறை வார்த்தைகளை கேட்டு உமது கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தார்களோ அவர்களை நீர் மிகவும் அன்பு கூர்ந்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களோடு முகமுகமாக பேசி அனுதினமும் அவர்களை பலப்படுத்தி வாழ வைத்துக் கொண்டு இருக்கிறவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதுதான் நாங்கள் ஆசி பெற்றவர்களாக வாழ முடிகின்றது. நீர் எங்களை பலப்படுத்தி திடப்படுத்தும் பொழுதுதான் நாங்கள் இந்த உலகத்திலே ஒரு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்க முடிகின்றது. ஆண்டவரே, உமது இரக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுதுதான் மற்றவர்கள் மீது மனம் இறங்கி ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது திரு சமூகத்தில் அழைத்து வர முடிகின்றது. ஏனென்றால் திருப்பாடல்கள் நூற்றி மூன்றாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர் என்று. ஆம் தகப்பனே, நீர் இரக்கம் நிறைந்த தெய்வம், நீடிய பொறுமை உள்ள தெய்வம். நீர் எங்கள் மீது பேரன்பு காட்டி ஒவ்வொரு நாளும் அன்புக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய உன்னத நேசராக இருக்கின்றீர். நீரே எங்களுக்காக மரித்தீர், நீர் எங்களுக்காக கஷ்டப்பட்டீர், நீர் எங்களுக்காக வேதனையை சுமந்து கொண்டீர், நீர் எங்களுக்காக மரித்து சிலுவையிலே எங்கள் அனைவரையும் மன்னித்து எங்களை ஏற்றுக்கொண்டதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் செய்த குற்றங்களை உணர்ந்து, நாங்கள் செய்த பாவங்களை உணர்ந்து, ஆண்டவரே நாங்கள் செய்த அனைத்து தீமைகளையும் உணர்ந்து இதோ உம்மை தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. இந்த உலகத்தில் மனிதரிடம் பிறந்த எல்லோருமே பாவிகள் என்று யோபு சொன்னது போல நாங்கள் பாவிகளாக இருக்கிறோம் அப்பா. எங்கள் மீது நீர் அன்பு கூறுவீராக, எங்களுடைய குற்றங்களை எடுத்து மாற்றிடுவீராக.
இதோ எங்களுடைய சிந்தனையினால் செய்த பாவங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களுடைய வார்த்தைகளினால் செய்த பாவங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, உடல் உறுப்புகளை கொண்டு செய்த பாவங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். குடிவெறிக்கு அடிமையாகி ஆண்டவரே, போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி பெரும் தீனியோடு அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த பெரும் தீனி என்று சொல்லக்கூடிய பாவத்தை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் வேலை செய்யாதபடி அனுதினமும் உறங்கிக் கொண்டு நாங்கள் உம்மை நோக்கி இருக்காதபடி ஒவ்வொரு நாளும் பலவீனத்தோடு செய்த பாவங்கள் உண்டு தகப்பனே. நீர் இந்த நாளில் எல்லாவற்றையும் எங்களுக்கு சுட்டி காண்பிக்கின்றீர். நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் காண்பித்து அதன் வழியாக மீட்பு தர எங்களோடு கூட இருக்கின்றவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உண்மையிலும் உண்மையுமாக யார் யாரெல்லாம் இந்த காலை பொழுதிலே எழுந்து தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு உமது இரக்கத்திற்காக உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய குற்றங்களையும் குறைகளையும் மன்னிப்பீராக. ஏனென்றால் நீர் சினம் கொள்வதில் தாமதிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். ஆயிரம் தலைமுறைக்கும் ஆசீர்வாதத்தை தரக்கூடிய அன்பு நேசராக இருக்கின்றீர். விடுதலை பயணம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் ஏழாவது வார்த்தையில் வாசிக்கின்றோமே, ஆயிரம் தலைமுறைக்கும் பேரன்பு செய்பவர், கொடுமையையும் குற்றத்தையும் பாவத்தையும் மன்னிப்பவர் என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்கள் மீது அன்பு செய்யக்கூடிய தெய்வம் என்பதை உணர்கின்றோம். கொடுமைகளையும் குற்றங்களையும் பாவங்களையும் இந்த நாளிலே இப்பொழுதே மன்னித்திருக்கின்றீர் என்று விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் சாவான பாவம் செய்திருந்தாலும் கூட உம்மை தேடி வந்து உமது இரக்கத்திற்காக மன்றாடக்கூடிய வேளையிலே உடனடியாக அவர்களுடைய பாவங்களையும் குற்றப்பழிகளையும் அப்புறப்படுத்துகின்றீர். உளையான சேற்றில் இருந்து அவர்களை தூக்கி எடுத்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து மீண்டும் உமது வழியில் நடக்க நீர் அவர்களை பழக்குவிப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. மனக்குழப்பத்தோடும் வேதனையோடும் கஷ்டத்தோடும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, நான் பாவம் செய்து விட்டேன், நான் குற்றம் புரிந்து விட்டேன், என் ஆண்டவருக்கு எதிராக செயலாற்றி விட்டேன். இந்த நாளிலே என்னை ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்தால் நான் இன்னும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்பேன் என்று சொல்லி உமது இரக்கத்திற்காக கல்வாரி பாதத்தை பற்றி பிடித்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். மனம் இறங்கும் சுவாமி, மனம் இறங்கும் அப்பா. பிள்ளைகளுக்கு விடுதலையை கட்டளையிட்டிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஒவ்வொருவரும் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் உமது வார்த்தைகளின் வழியாக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே ஆண்டவரே, உமது வார்த்தையின் வழியாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்திடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பலவீனத்தையும் எடுத்து மாற்றிடுவீராக. எந்த காரியத்திற்காக அதிகாலையிலே எழுந்து உமது உதவியை தேடி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட நீர் எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். இணை சட்டம் ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர் மீது அன்பு கூறுவோருக்கும் அவரின் கட்டளைகளை கடைபிடிப்போருக்கும் ஆயிரம் தலைமுறைக்கும் தம் இரக்கத்தின் உடன்படிக்கையை காக்கின்றவர் அவரே என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் தகப்பனே, எங்கள் மீது அன்பு கூறுகின்றீர். ஆயிரம் தலைமுறைக்கும் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் மீது இரக்கத்தை பொழிந்து உமது உடன்படிக்கை இந்த நாளிலே புதை புதுப்பிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் தகப்பனே, எந்தெந்த இடங்களிலெல்லாம் அமைதிக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எந்தெந்த நாட்டிற்கெல்லாம் அமைதி தேவையோ அந்த நாட்டை ஒப்புக் கொடுக்கின்றேன். குறிப்பாக ஆண்டவரே, கல்ஃப் பகுதியிலே பணி செய்து கொண்டு இருக்கக்கூடிய, உயிருக்கு பயத்தோடு இருந்து பணி செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எந்த நேரத்திலும் போர் மூளக்கூடிய அபாயம், எந்த நேரத்திலும் தன்னுடைய ஆன்மாவையும் ஆண்டவரே உயிரையும் இழக்கக்கூடிய சூழ்நிலையில் பிள்ளைகள் இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, நீர் வாழ்ந்த அந்த இடம், ஆண்டவரே நீர் பரிசுத்தப்படுத்திய அந்த இடங்களிலெல்லாம் ரத்தம் சிந்திக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது சுவாமி. உமது அன்பு கரம் இந்த நேரத்திலே கடந்து வரும்படியாகவும் ஒரு பாதுகாப்பாக இருக்க வல்லமையாக மைக்கேல் என்று சொல்லக்கூடிய வல்லமைமிக்க வான தூதர்களை நீர் அனுப்பிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவ சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பொல்லாப்பான கேன்சர் நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, வயிற்று பகுதியிலே கட்டியோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தாங்க முடியாத தலைவலி நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அடிக்கடி காய்ச்சலினால் வதிக்கப்படுகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பொல்லாப்பான சுகர் நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். எய்ட்ஸ் நோயை ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். மூளை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே சுய நினைவை இழந்து தவிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். படுத்த படுக்கையாய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனைக்கு செல்ல வழி இல்லாமல் கஷ்டத்தோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மனம் இறங்குவீராக. உமது பரிசுத்த ரத்தம் ஒவ்வொருவரையும் தூய்மைப்படுத்தி குணமடைத்த செய்திட வேண்டும் ஆய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்கள் குடும்பங்களில் மரித்து போன ஆத்துமாக்களையும் இயற்கை சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டு மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. அருமையான இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாக்கும் கன்னி தாயே, ஞானத்தின் பிரி பிறப்பிடமே, எங்களை ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க தூண்டக்கூடிய ஜெபமாலை அன்னையே, உத்திரிக்க தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.